அதான் சார், நீங்கள் ஆணவ கொலை இப்போ 62 கொலை இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஆணவ கொலை தெரிஞ்சது 62, தெரியாமல் இன்னும் எத்தனை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓரளவு குறைக்கலாமே தவிர முற்றிலுமா இந்த ஆணவ கொலை சட்டமே கொண்டு வந்தாலும் கூட தடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து உணர்வு ரீதியாக ஏற்படக்கூடிய, உளவியல் ரீதியாக ஏற்படக்கூடிய கொலை இது. அடுத்தது இன்ஸ்டா அது இதுன்னு சொல்லி இவங்க போய் குளிக்கிற காட்சி, அருவியில போய் குளிக்கிறது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது, இதெல்லாம் வந்து இன்ஸ்டால போகும்போது பெற்றோர்களை இன்னும் கொஞ்சம் ட்ரிகர் பண்ண முடியும். அது பெற்றோர்களை யாருக்கெல்லாம் அந்த சாதி உணர்வு இருக்குதோ அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூண்டுதலாக இருக்கும்ன்ற நான். அப்போ அவங்க வந்து போய் பிள்ளைகிட்ட கொடுத்து போய் வந்து கத்தி எடுத்து போய் வெட்டிட்டு வா. சில பேர் சொல்றாங்கல்ல சார், என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து தூண்டிட்டாங்க, பெற்றோர்கள் தூண்டுதல் அப்படின்னா வந்து நடந்திருக்காது. குடும்பத்துக்குள்ள இது ஒரு சர்ச்சையாகவே இருந்திருக்கும். இந்த பையனுக்கு இன்னொரு சிக்கலோட இருந்திருக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்காவுக்கு வந்து சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு கல்யாணம் பண்ணும்போது நமக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அந்த பிரச்சனையும் ஓடி இருக்கும்ல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவார் ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
உடல் நல்லா எப்படி சார் இருக்கு?
நலமா இருக்கும் சார்.
ஒரு வாரம் ஊடகத்திலிருந்து வெளியே இருந்தீங்க, இன்னைக்கு முதல் இன்டர்வியூ.
ஆமாம் சார், சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது, எல்லாம் முடிச்சுட்டு.
வாழ்த்துக்கள் சார். கவின் ஆணவ படுகொலை கடந்த ஒரு வாரமாக சோசியல் மீடியாவில் வைரலாக பேசப்படுற அந்த ஆணவ கொலை உங்களோட பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
இது பொதுவான பார்வையில் ஒன்று இருக்குது சார். இங்கே வந்து மக்கள்கிட்டயே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு இருக்குது, இன்னும் 4 அடுக்கு இருக்குது. அப்பர், அப்பர் மிடில், மிடில், லோன்னு இருக்குது. ஸோ இந்த 4 இந்த கிளாஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா லோ கிளாஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரியான கலை, அதாவது நான் சொல்கிறது மாற்று வகுப்பில் வந்து, அதாவது மாற்று சாதியில் வந்து திருமணம் பண்ணும்போது இந்த பிரச்சனை லோ கிளாஸ்க்கு வரப்போகிறதுல பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அப்பர் கிளாஸ்லேயும் அந்த பிரச்சனை இல்லை. இந்த மிடில் கிளாஸ்லேயும் இந்த அப்பர் மிடில் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து இந்த சாதி இந்த கட்டமைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருக்கக்கூடாது, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இங்கே தான். அதுவும் குறிப்பாக நீங்கள் சொல்கிற பலரும் சொல்லுவாங்க, மெட்ராஸ் வந்து இந்த மாதிரியான திருமணங்கள் பண்ணும்போது சிக்கல் கிடையாது. கிராமங்களில் தான் வந்து என்ன சொல்ல, தென் மாவட்டங்களில் தான் வந்து இந்த சாதி வந்து புரையோடி கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. ஏன்னா சென்னையிலையும் இருக்குது அந்த மாதிரி, வெளியே தெரியாமல் போகுது, அவ்வளோதான். இங்கே பல பேருக்கு ஒரு விஷயம் இருக்குது சார், மனங்கள் ஒத்து போயிட்டா பிரச்சனை கிடையாது. மனங்கள் ஒத்து போகலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த சாதி வந்து பெரிய அளவில் வந்து தாண்டவம் எடுத்து ஆடும். இப்போ இந்த ரெண்டு குடும்பங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சொல்லக்கூடியது தான். ரெண்டு ஏற்றத்தாழ்வு இருக்குது. ஒன்று சாதி ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு. பொருளாதார ஏற்றத்தாழ்வு ரெண்டு குடும்பங்களுக்குமே இல்லை. அப்போ சாதி ஏற்றத்தாழ்வு அங்கே வந்து பெருசாக தெரியுது. இது ஒன்று, ரெண்டு குடும்பங்களும் சுமூகமாக பேசி கூட ஒன்று சேர்ந்துருக்கலாம் அல்லது பிரிஞ்சிருக்கலாம். ஒன்று சேர்ந்துருக்கணும், இல்லை பிரிஞ்சிருக்கணும். இவங்க வந்து வருஷங்களை வந்து கணக்கு போட்டு வந்துருக்குறாங்க ரெண்டு ஃபேமிலியுமே நான் சொல்கிறேன். அது குறிப்பாக வந்து மகளை பெற்ற குடும்பமும் சரி, ரொம்பவும் வந்து அலட்சியமாக இருந்திருக்கிறாங்க. மகளை பெற்ற குடும்பம் அது வந்து காவல்துறை அதிகாரிகளாக கூட இருந்தாலும் கூட இந்த மாதிரியான ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு காதல் இருக்குது அப்படின்னா மகள்கிட்ட பேசாமலாம் இருந்துக்க மாட்டாங்க, பேசியிருப்பாங்க. மகள்கிட்ட பேசி வந்து வேணான்னு சொல்லியிருப்பாங்க. மகள் ஒரு வேளை கேட்டிருக்க மாட்டாங்க, அப்படிதான் நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த வீட்டில் போய் பேசி ரெண்டு தரப்புலையும் பேசி, இல்லைங்க நம்ம வந்து சேர்ந்தா இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, கல்யாணன்றது வந்து நாங்கள் மட்டுமே பண்ணுறது கிடையாது, எங்கள் சொந்த பந்தங்கள் இருக்காங்க, எங்கள் அண்ணன் தம்பிங்க, எங்களோட மாமன் மச்சான் அந்த பந்துக்கள்லாம் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க மாட்டாங்க, வெறும் அப்பா அம்மா மட்டுமே சேர்ந்து பண்ணுறது கிடையாது கல்யாணம், உற்றார் உறவினர் எல்லாரும் சேர்ந்து பண்ணக்கூடிய கல்யாணம்னு சொல்லி பேசி ஒன்று இணைஞ்சிருக்கணும், இல்லை பிரிஞ்சிருக்கணும். ஒரு கொலை தவிர்க்கப்பட்டிருக்கும், ஒரு குடும்பம் வந்து அழிஞ்சு போகாமல் இருந்திருக்கும். இப்போ கிட்டத்தட்ட இந்த கொலை பண்ணனுடைய அந்த குடும்பம் வந்து அந்த பையன் சுஜித்தோட குடும்பம், அப்பா அம்மா போலீஸாக இருந்தாலும் கூட அவர் பெரிய லாஸ் தான். பையனுடைய வந்து சிறை வாழ்க்கை, இன்னொரு பக்கம் பெண்ணுக்கு வந்து இன்னொரு அந்த வாழ்க்கையே இல்லாமல் போனது. இதெல்லாம் வந்து நீண்ட காலம் ஆகும், இன்னொரு 10 வருஷம் ஆகும் ரீசெட்டேட் ஆகிறதுக்குன்றதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குடும்பம் வந்து அப்படி ஷேக் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு சிறையில் போனால் தெரியும். சிறையில் எல்லா சிறையிலையும் போயிட்டு எப்பா யாரெல்லாம் வந்து ஆதாயத்துக்காக கொலை பண்ணவங்களாம் நீங்கள் வரிசையில் வாங்க, அவசரத்தில் அல்லது வந்து கேட்டினா வந்து என்ன உணர்ச்சிவசப்பட்டு ஆவேசத்தில் கொலை பண்ணவங்களாம் நீங்கள் வாங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த லிஸ்ட்டு பெருசாக இருக்கும். ஆவேசத்தில் உணர்ச்சி வசப்பட்டு கொலை பண்ணுறான் பார்த்தீங்களா, அவன் தான் நிறைய பேர் இருப்பான். அது மனைவியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம்.
இந்த ஆணவ கொலை வந்து ஆவேசம்ன்றீங்களா?
இது ஆவேசம் தான் சார். இது திட்டமிட்டு கிடையாது சார்.
திட்டமிடல் சொல்லுங்க.
இது என்ன நடந்திருக்கும்னு நான் யூகிக்கிறேன். நான் வந்து பொதுவான பார்வையில் தான் நான் என்னால் பேச முடியும். எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆண் பிள்ளைகளும் இருக்கிறாங்க. நானும் வந்து அக்கா தங்கையோட வந்து இருக்கேன். நமக்கும் கூட ஒரு இளமை பருவத்தை தாண்டி தான் நம்ம வந்திருக்கிறோம். மிடில் கிளாஸ் பீப்புளில் சாதிய கட்டமைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று, இது என்ன நடந்திருக்குன்னா எந்த ஒரு பெற்றோரும் போயிட்டு நான் இதை சொன்னால் உடனே காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் சப்போர்ட்டாக பேசுகிறேன்னு கிடையாது. அவங்க அப்பா அம்மாவாக இருக்கிறாங்க, அவ்வளோதான். காவல்துறை அதிகாரிகள்லாம் வேற, அவங்க சராசரி குடும்பம் தான்.
அவங்களும் ஒரு
அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரியான ஒரு காதல் இருக்குது, இந்த பொண்ணு வந்து மாற்று சாதியில் வந்து ஒரு பையனை விரும்புகிறா அப்படிம்போது அவங்க குடும்பத்தில் வந்து நீண்ட காலம் இது ஒரு சர்ச்சையாகவே ஓடிட்டு இருந்திருக்கும் நீண்ட காலம்.
பெற்றோர் தானே.
இப்போ அந்த பையனுக்கு வந்து நீங்கள் புரிஞ்சுக்குங்களேன், இந்த பையன் கிட்டத்தட்ட 9 வருஷ காதல் சீனியாரிட்டி சொல்கிறாங்க. இப்போ அந்த பையனுக்கு என்ன வயசு? பன்னெண்டுக்கு வந்து 21 வயசுன்னு சொல்லுங்க, 22 ரூபா 23 சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
25.
கிட்டத்தட்ட 5 வருஷமா வச்சுக்கோமே. 5 வருஷத்துக்கு முன்னாடி அவன் ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பான், +2 முடிச்சுட்டு இருப்பான்.
ம்.
அப்போ அவனுக்கு அந்த இது இருந்திருக்கா. இப்போ ஒரு இளைஞன் ஆகிட்டான், அவன் ஒரு யங்ஸ்டர் ஆகிட்டான். அவன் ஒரு 20 பேரோட பழகுறான். அந்த நண்பர்கள்கிட்ட இருந்து ஒரு தாக்கி இது வந்திருக்கும். என்னன்னா, என்னடா அவங்க அக்கா வந்து இந்த மாதிரி ஒரு பையனை வந்து இது பண்ணுறாங்க, டேய் அதனால எங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனை மச்சான் அப்படி பேசுவானுங்கல்ல. இதெல்லாம் நடக்கும்ல, அந்த குடும்பத்துக்குள்ள நடக்கும். அவங்க அப்பாவுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கிறாரு, ஒரு டிசிப்ளின் ஃபோர்ஸில் இருக்கும்போது சார் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும், டிஆர் ஆக்ஷன் ஒன்று இருக்குது, டிசிப்ளினரி ரூல் ஆக்ஷன் சொல்லிட்டு. அந்த ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுப்பாங்க. அவரால் ஒரு கட்டத்தை தாண்டி போயிட்டு அந்த பையனை கூப்பிட்டு மிரட்டலாம் முடியாது. வேணா வேற அதிகாரிகிட்ட சொல்லி, அதுதான் இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு போலீஸ்காரை வச்சு இன்ஸ்பெக்டர் வச்சு பேசுனாங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருப்பாங்க. இது மிரட்டல்னு சொல்ல முடியாது. கூப்பிட்டு பேசியப்பா அவங்க ரெண்டு பொண்ணும் வேற வேற குடும்பம் சாதிப்பா நீங்கள் அந்த மாதிரி இல்லை சார்.
காவல்துறை அது மாதிரி சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பாங்க.
சுமூகன்றத விட இப்போ நல்லா புரிஞ்சுங்களேன், இது சுமூகமாக இல்லாமல் வேற ஆள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவுட் சைடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, காவல்துறையில் வேலை செய்யாத நபர்கள் வேற யாரும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரஃப்பாக டீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை வாங்கிக்கிட்டு சரி விடுங்க நான் பிரித்து விட்றேன், நீங்கள் ஒன்றுப்பா கூட்டம் மிரட்டுறேன் ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ரசாபாசமாச்சுன்னா அங்கே வேலை செய்கிறது யாரு? 2 பேரும் போலீஸ்காரங்க, அம்மாவும் போலீஸ்காரர், ரெண்டு ஒருத்தர் இருந்தாலும் சிக்கல், 2 பேர் இருக்கிறாங்க. அப்போ அது வந்து ரஃபாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இன்வால்மெண்ட்டோட வேலை செஞ்சுருப்பாங்க. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. ஒரு அந்த சம்மந்தப்பட்ட ஒரு இன்ஸ்பெக்டருக்கு வந்து அக்கறை எடுத்து, ஏன்னா வந்து 2 பேருமே போலீஸ்காரர் குடும்பம், அந்த குடும்பம் ஜாதியில் வந்து ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறா, அந்த பொண்ணு லவ் பண்ணுறா, ஆனால் அந்த பையனை கூப்பிட்டு வச்சு நம்ம ஒரு இன்வால்மெண்ட் இருந்திருக்கும்.
அக்கறை எடுத்து விசாரிப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆனால் ரஃப் அண்ட் டஃப்பாக மிரட்டுறதுக்கான வாய்ப்பு கம்மி. கூப்பிட்டு சுமூகமாக பேசி கன்வின்ஸ் பண்ணி ஏதாவது நான் பண்ணுறேன்பா அப்படின்னு சொல்லி ஒரு இன்வால்மெண்ட்டோட பண்ணிருக்கலாம். ஏன்னா அந்த போலீஸுக்கு police உதவி பண்ணணுன்றதுக்காக ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டால், பெற்றோர்கள் போலீஸாக இருந்தாலும் கூட ஒரு மகன்கிட்ட போய் கத்தி எடுத்து கொடுத்து, இன்னும் சொல்ல சட்டம் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும், என்னென்ன குற்றத்துக்கு என்ன தண்டனை எல்லாம் எல்லாம் ரொம்ப தெளிவாக தெரியும் அவங்களுக்கு. அப்போ அவங்க வந்து போய் பிள்ளைகிட்ட கொடுத்து போய் வந்து கத்தி எடுத்து போய் வெட்டிட்டு வா. சில பேர் சொல்கிறாங்கல்ல சார், என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து தூண்டிட்டாங்க, பெற்றோர்கள் தூண்டுதல் அப்படின்னு வந்து நடந்திருக்காது. குடும்பத்துக்குள்ளே இது ஒரு சர்ச்சையாகவே இருந்திருக்கும். ஏன்னா ஒரு நீண்ட காலமாக இருக்கிறதுனால இப்போ ஒரு வருஷத்துக்கு போன வருஷம் இருந்தாலும் இந்த வருஷம் தான் பரவாயில்ல, இது கிட்டத்தட்ட வந்து 9 வருஷமா இருக்குன்றாங்க. அட ஒரு 5 வருஷமா இருக்கட்டுமே, அந்த குடும்பத்தில் இது ஒரு சர்ச்சையாகவே இருந்திருக்கும்.
ஏன்னா அடுத்த கட்டம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் நான் மிடில் கிளாஸ் பீப்புள் எதுக்கு சொல்கிறேன்னா சார், இங்கே கல்யாணங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணன் வரணும் கல்யாணத்துக்கு, தம்பி வரணும், மாமா வரணும், மச்சான் வரணும், சொந்த பந்தங்கள் வரணும், 7 ஊர் தலைக்கட்டு இருக்குது, அது இப்படி நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த குடும்பத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி நிற்க முடியும்? நம்ம இந்த மாதிரி சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணுற சொல்லி நம்மளை ஏளனமாக பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த கௌரவம் இருக்குல்ல, அந்த போலி கௌரவம்னா எடுத்துங்க, ஏதோ ஒரு கௌரவம், அந்த சாதி கௌரவம், அது வந்து அவங்களுக்குள்ள குடும்பத்தில் சர்ச்சையாகவே இருந்திருக்கும். அது அந்த பையன் மைண்டில் போயிட்டே இருந்திருக்கும். அப்போ நம்ம குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, யாரால சந்தோஷம் இல்லை? அக்கா வந்து அந்த பையனை லவ் பண்ணுறான், அக்காவை கொல்ல முடியாது, அக்காவை கொல்ல முடியாது சார். அண்ணங்காரன் அக்காவையும் கொன்று அல்ல தங்கச்சியும் கொன்று, தங்கச்சி காதலையும் கொன்ன கதைலாம் இருக்குது. அதான் சார், நீங்கள் ஆணவ கொலை இப்போ 62 கொலை இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஆணவ கொலை தெரிஞ்சது 62, தெரியாமல் இன்னும் எத்தனை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதெல்லாம் வந்து அந்த குடும்பங்களை எப்படிலாம் நடந்திருக்குன்னு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். அண்ணன் பண்ணானா, தம்பி பண்ணானா, யார் பண்ணாங்க, அப்பா பண்ணாரா, அப்பா வந்து மகளுக்கு விஷம் கொடுத்து சாகடிச்ச கதையெல்லாம் இருக்குது ஆணவ கொலைகளில். அந்த மாதிரி கூட நமக்கு படிச்சிருக்கோம் பத்திரிகையில். ஸோ இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து ஆணவ கொலைகள் தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் 62 சார். சார் நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், தொடரும்னு ஒரு படம் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து மலையாள படம் வந்துச்சு, தொடரும். அந்த படத்தில் வந்து கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, கால் டாக்ஸி டிரைவர் அவருடைய மகன் வந்து ஒரு ஏரியா இன்ஸ்பெக்டரோட மகளை வந்து லவ் பண்ணுறான். அதாவது ஹீரோவுடைய வந்து மோகன்லால் தான் நடிப்பார், அவருடைய மகன், சரிங்க, வளர்ப்பு மகன் தான் அவன். அவன் வந்து என்ன செய்யணும் கேட்டால் ஒரு இன்ஸ்பெக்டரோட பொண்ணை வந்து லவ் பண்ணுறான். இன்ஸ்பெக்டர் என்ன செய்யறாருன்னு கேட்டிங்கன்னா அவனை கூப்பிட்டு வச்சு உள்ளே வச்சு அடிக்கிறார். அடிக்கிறதுல அன்கான்சியஸ் ஆயிடுறான். அதுக்கப்புறம் அவனை வந்து மர்டரே பண்ணுறாரு, பிளான் பண்ணி மர்டரே பண்ணிடுறாரு. பண்ணிவிட்டு அந்த பாடியை கொண்டு போய் அதே கால் டாக்ஸியில் வச்சு அப்பங்கார மேலேயே பழிய போடுறாரு. இது அந்த படத்தில் வந்து ஆணவ கொலை. அதுக்கப்புறம் அவர் வந்து எப்படி பழி வாங்குறாரு, மகனை கொண்டவங்கள எப்படி பழி வாங்குறாரு, கதை போகுது. அது கடைசியாக படம் முடியும் கூட சொன்னால் இவ்வளோ ஆணவ கொலைகள் நடந்திருக்கு இந்தியா முழுவதும் சொல்லி கூட ஒரு ஸ்டாட்டிக்ஸ் போடுவாங்க கேரளாவில் வந்து. ஸோ இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடையாது, கேரளாவில் நடக்குது, நம்ம இந்தியா முழுவதும் நடக்குது இந்த ஆணவ கொலைகள்ன்றது அதுதான். ஸோ இது வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ள இது வந்து ஒரு போலீஸ் அதிகாரிகள் வந்து அப்பா அம்மா இருந்தாலும் கூட இது வந்து திட்டமிட்டு நடந்திருக்காது. ஆனால் குடும்பத்தில் பேசிட்டே இருந்திருப்பாங்க. அது அந்த பையன் மைண்டில் வந்து ஏறிட்டு இருக்கு. அவனை வந்து கொன்னாதான் வந்து குடும்பத்துக்கு நிம்மதி, எல்லாம் அப்பாவுடைய குடும்பத்துக்கு தங்கச்சி அக்காவை பண்ண முடியாது, பாசம் அக்காவை பண்ண முடியாது. இப்படிதான் அது நடந்திருக்கு. அப்போ என் பார்வையில் நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆணவ கொலைகள் பற்றி சில பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டம் ஏற்றணும், சட்டம் ஏற்றுனா வந்து கடுமையான தண்டனை, தனி சட்டமே வந்து ஏற்றணும்னு சொன்னாங்க. சரி, சட்டமே ஏற்றினாலும் கூட நடக்காதுன்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது. சட்டம் ஏற்றுனா கூட இப்போ நான் கேட்குறேன், 90களில் வந்து பெண் சிசு கொலைக்காக வந்து ஒரு தடுப்பு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம்னு கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின்படி இப்போ வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், வந்து கேட்டால் கருவில் இருக்கும்போது ஆனா பெண்ணன்றதை டெஸ்ட் பார்க்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. அது இருக்குது. ஆனாலும் வந்து அது மாதிரி எதுவும் பார்க்கறது தான் இப்போ பாருங்க. ஆனால் வெளிநாட்டில் போய் பார்த்தா அதை தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. வசதி வாய்ப்பு இருந்தால் வெளிநாட்டில் போய் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இது வந்து பெண் சிசு கொலைகளை வந்து பார்த்தா நடக்காமல் இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியாது. சைலண்டாக எங்கேயோ ஒரு மூலம் நடக்கலாம், ஆனால் வெளிச்சத்துக்கு வரல, அதுதான். அது மாதிரி ஆணவ கொலைகள் வந்து இது வந்து கருவிலே இருந்து அதை அழிக்கும் போது, பெண் குழந்தையை அழிக்கும் போது அது வெளியே வராமல் போகுது, அவ்வளோதான். ஆனால் ஒரு மனுஷன் பிறந்த பிறகு அவனை கொன்னாங்கன்னா அது வெளிச்சத்துக்கு வருது. இதுதான் உண்மை. பெண் சிசு கொலை நடக்கவே இல்லை, அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க சொல்ல முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கலாம். ஏன் ஒருத்தன் வந்து துபாயில் போயிட்டு வந்து என்ன ஜெண்டர்ன்றதே வந்து ஓப்பனாக தெரிவிச்சான். அவன் மேலே நான் வழக்கு பாஞ்சியா தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. நான் கேட்குறேன், இர்ஃபானே சொல்கிறேன், செஞ்சான்ல அது அந்த மாதிரி நடக்கலாம். ஆனால் என்னன்னா இயற்கையாகவே கேட்டால் 2 குழந்தைகள் போதுன்றது வந்து அவேர்னஸ் வந்து மக்களுக்கு வந்ததுனால 2 குழந்தைகளோட இப்போ நிறுத்திக்கிறாங்க. 2000க்கு பிறகு வந்து பெரும்பாலும் வந்து 2 குழந்தைகளோட நிறுத்திக்கிறாங்க. சில பேர் ஒரு குழந்தையோட கூட நிறுத்திக்கிறாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அடுத்த குழந்தைக்கு போகிறதில்ல, ஒரே ஒரு குழந்தை போட்டு மட்டுமே போதுன்ற மாதிரி முடிவு கூட வந்துடுறாங்க. ஸோ இங்கே எதுக்கு இதை நான் ஒப்பீட்டளவில் நான் சொல்கிறேன்னா, சட்டத்தையே கொண்டு வந்தாலும் கூட ஆணவ கொலைகள் ஆவேசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு செய்யறதுனால யோசிச்சு செய்யறது கிடையாது. ஓரளவு குறைக்கலாமே தவிர முற்றிலுமா இந்த ஆணவ கொலைகள் சட்டமே கொண்டு வந்தாலும் கூட தடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து உணர்வு ரீதியாக ஏற்படக்கூடிய, உளவியல் ரீதியாக ஏற்படக்கூடிய கொலை. இது இப்போ ஒரு ஆதாயத்துக்கு ஒருத்தன் கொலை பண்ணுறான்னு சொன்னால், ஐயோ இதை பண்ணோம்னா நமக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுப்பாங்க, இது நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னா. ஆனால் இது அப்படி கிடையாது. தவறுன்னு தெரியும், இதை செஞ்சால் தண்டனை தெரியும். ஆனால் இது வந்து சாதி வெறியில சாதி கட்டமைப்பில் நடக்கக்கூடிய ஒரு கொலை இது.
ஸோ சாதி வெறி.
அதனால இதுக்கு வந்து ஆனால் இதுக்கு ஒரு தடுப்பு சட்டம் கொண்டு வந்துட்டாலே நடக்காதுன்னா வந்து சில பேர் சொல்றாங்க இல்லையா? எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா இது உணர்ச்சி வசப்பட்டு நடக்கக்கூடிய கொலை, திட்டமிட்டு நடக்கிறது கிடையாது. வருத்தமாக இருக்கு. ஆனால் என்ன இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் சொன்னால் உடனே நம்ம வந்து சில பேர் சொல்றாங்க என்னன்னு கேட்டால், அப்போ காதலிக்கே கூடாதா அப்படின்னு. இங்கே என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, காதல் வந்து காதலுக்கு காரணமே வந்து ஹார்மோன்கள் தான். என்ன நம்ம கொஞ்சம் மனசை கொஞ்சம் திடமாக்கிக்கிட்டு மாற்றிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு சமூகத்தில் நமக்கு சில கடமைகள் இருக்குது. நம்மளை நம்பி பெற்றோர்கள் இருக்கிறாங்க. நம்மளை இப்போ நம்பி வந்து இப்போ நான் கேட்குறேன், இந்த பையனுக்கு இன்னொரு சிக்கலோடு இருந்துடலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்காவுக்கு வந்து சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு கல்யாணம் பண்ணும்போது நமக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனையும் ஓடி இருக்கும்ல, அவன் மைண்டில் ஓடும்ல. ஏன்னா அக்காவுக்கு சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு பொண்ணு கொடுக்க வர மாட்டான், நம்ம சாதிக்காரன் அவனும். அப்போ நானும் தான் எங்கேயாவது போய் லவ் பண்ணணும் அந்த மாதிரி. ஸோ ஒரு குடும்பத்துக்குள்ள இவ்வளோ சிக்கல்கள் இருக்கு. காதலுக்கு சிக்கலே கிடையாது. காதல் 1 to 1 தான்.
ஆனால் கல்யாணம் வரும்போது அங்கே எல்லாரும் வந்துடுவான். அப்பா அம்மா மட்டும் கிடையாது, அண்ணன் தம்பி மட்டும் கிடையாது, மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பா தாத்தா அவன் லொட்டு இருக்க மொத்த சொந்த கும்பல் வந்துடுவான். ஐய என்னங்க அவங்க என்னங்க கடைசியில் இந்த பொண்ணு வந்து சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் இன்னொன்று இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அமிக்கபிளாக வச்சு பேசணும்னா பேசுகிற அளவுக்கு இங்கே நிதானமும் இல்லை. ஏன்னா இவங்க அடுத்தது இன்ஸ்டா அது இதுன்னு சொல்லி இவங்க போய் குளிக்கிற காட்சி, அருவியில் போய் குளிக்கிறது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது, இதெல்லாம் வந்து இன்ஸ்டாவில் போகும்போது பெற்றோர்களை இன்னும் கொஞ்சம் ட்ரிகர் பண்ண முடியும். அது பெற்றோர்களை யாருக்கெல்லாம் அந்த சாதி உணர்வு இருக்குதோ அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூண்டுதலாக இருக்குன்ற நான். அப்போ இந்த இடத்துல எல்லாம் குற்றவாளிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே குற்றவாளிகள் தான். இப்போ நான் கேட்குறேன் வந்து இந்த கவினுடைய அவரோட அப்பா வந்து உண்மையிலேயே வருத்தமாக இருக்குது. அவர் கதறல் சாதாரண கதறல் கிடையாது, நெஞ்சு பழக்கக்கூடிய கதறல் தான். நான் என்ன கேட்குறேன்னா இவங்களும் கூட கொஞ்சம் பொறுப்பாக இருந்து அந்த குடும்பத்தில் போய் பேசி சேர்ந்து இருக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாங்கன்னா அந்த பதில் இது வரைக்கும் வரவே இல்லை. ஒரு பதில் வருது. அந்த பொண்ணு வந்து இவங்க கிட்ட சொன்னும்போது, அவங்க கவினோட அம்மா கிட்ட சொல்லும் போது, நீங்கள் வேற சாதி நாங்கள் வேற சாதி, எங்களுக்கு செட் ஆகாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர, இல்லைம்மா நான் வந்து பேசணும். யாராவது இப்போ இன்னைக்கு சொல்றாரு திருமாவளவன் வந்து இதில் பேசுவார், பார்லிமெண்ட்ல பேசுவார், அங்கே பேசுவான். இந்த திருமாவளவன் வச்சு பேசி வந்து சுமூகமாக ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்கலாமே, சமூக சீர்திருத்த கல்யாணம் பண்ணியிருக்கலாமே இல்லையா? இறந்து போன பிறகு நீங்கள் கதறீங்க சார். பெற்றோர்கள் இந்த சைடில் பெற்றோர்களாக என்ன செஞ்சிருக்காங்க, பொண்ணை வந்து பொண்ணு வீட்டில் போய் பெண் வீட்டில் போய் பேசி, இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்த பொண்ணை பெற்றவங்களாம் வந்து அவங்க தான் வந்து பேசணும்னு எதிர்பார்ப்பாங்க. பிள்ளைய பெற்றவங்க என்னென்னா அவங்க பெண் கேட்டு வரட்டும், அவன் எப்படி வருவான்? அவன் சாதி மண்டையில் ஏறி இருக்கு, அவன் வருவானா சார்? அப்போ அதுவும் நடக்காது. அப்போ நீங்களாவது என்ன செஞ்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து வருஷத்தை கணக்கு போட்டு இருக்காம 8 வருஷமாக காதலிச்சான், 9 வருஷமாக காதலிச்சான், நீங்களாவது போய் அந்த குடும்பத்தில் பேசிடணும். இப்படி ரெண்டுமே நடக்கலைல்ல சார். அவங்களும் உங்ககிட்ட மாப்பிள்ளை கேட்டு வரல, நீங்களும் வந்து பெண் கேட்டு. எனக்கு தெரிஞ்சு பல குடும்பங்கள்ல இப்படி இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா பொண்ணு எங்கள் வீட்டில் இருக்கும், மாப்பிள்ளை வீட்டில் தான் வந்து கேட்கணும், பெண் கேட்கணும் அப்படின்னு சில குடும்பங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில சமூக சாதியில் சில கட்டுகள்லாம் இருக்குது. இப்படி என்ன பொண்ணை பெற்றவன் வந்து நம்ம தான் போய் வந்து வழியே போகக்கூடாது, அவங்க பெண் கேட்டு வரட்டும் அப்படின்னு அந்த மாதிரி சிலதெல்லாம் இருக்குது சார்.
அது ஒரு பாரம்பரியம்.
சில குடும்பங்கள்லாம் அந்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நமக்கு அதெல்லாம் பெருசாக ஈடுபாடு கிடையாது. பொண்ணை பற்றினோம் பையனை பற்றினோம் சம்மந்தம் பேசலாம், இல்லை மீடியேட்டர் விட்டு கூட பேசலாம் இல்லையா? எவ்வளோ பேர் எவ்வளோ வழிகள் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு சைட்லேயும் கோட்டையை விட்டுட்டு இந்த சைடில் பணம் ஆயிட்டான் பையன், அவனுக்கு வாழ்க்கையே போச்சு. அவன் சைடில் நடமாடும் பணம், இவன் வந்து நிஜமான பணம் ஆயிட்டான். ரெண்டு குடும்பத்தோட வாழ்க்கையே போச்சு. நல்ல வந்து அப்பா அம்மா நல்ல பொசிஷன், போலீஸ்காரங்களாக இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் அழகாக ரிட்டையர் ஆகி வந்துட்டு ரெண்டு பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய குடும்பம் இன்றைக்கி வந்து மூஞ்சி நட்டா வந்து கட்சி பச்சின்னு போகக்கூடிய சூழல் ஆயிடுச்சு இல்லை?
சார், கவினோட
சார், எனக்கு ரெண்டு சைட்லையுமே எனக்கு வந்து என்னுடைய நான் வந்து குற்றச்சாட்டாக சொல்லலை, ரெண்டு சைட்லையுமே கொஞ்சம் வந்து கடமைகளை கரெக்டாக செய்யலை, விட்டு கொடுத்துல கடமை செஞ்சு நீங்கள் சேருங்க இல்லை பிரிஞ்சு போங்க, சேருங்க இல்லை பிரிஞ்சு போங்க, அதை சுமூகமாக செஞ்சிருக்கணுன்றது நான்.
விட்டு கொடுத்துருக்கணும்.
அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காது. ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாலே, ரெண்டு அப்பாக்கள் உட்காந்து பேசினாலே சொல்யூஷன் கட்ட முடிஞ்சிருக்கும். ஒன்று பண்ணிக்கலாமா இல்லை கட் பண்ணிடலாமாங்க? இந்த பையன் விரும்புகிறான், பொண்ணு விரும்புகிறான், இது சாத்தியமா சாத்தியப்படாதா? சாத்தியப்படாதுன்னா பிரிஞ்சிடலாம். சாத்தியமாகணும்னா எப்படி சாத்தியமாக்குறது? சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணுறது சார், அவருக்கு பெரிய பக்குவம் வேணும், பக்குவம் வேணும். அது குறிப்பாக மிடில் கிளாஸ் பீப்புள். பணக்காரனுக்கு எதுவும் பிரச்சனையே கிடையாது, அவன் பண்ணுறதே தெரியாது. நம்ம தானே ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணுறோம். பணக்காரனா சைலண்டாக போய் திருப்பதியில் போய் கல்யாணம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சுட்டு அடுத்தது வந்து அடுத்த வேலைக்கு போயிடுறான். நம்ம தான் என்ன செய்கிறோம்? ஊரையே கூட்டி மேலே தாளம் முழங்க சொந்த பந்தங்கள்லாம் வைக்க தாய் மாமன் நாய் மாமன் சொல்லி இன்விடேஷன் அடித்து பண்ணுறோமா இல்லையா? அதெல்லாம் நம்ம குடும்பங்கள் தானே அப்படி இருக்குது. மிடில் கிளாஸ் பீப்புள் தானே சார் தாய் மாமன் போட்டாவே பேர் 50 பேர் இருக்கும். இன்னும் அந்த பழக்கங்கள்லாம் கிராமங்கள் இருக்குது சார். பெண் வீட்டார், பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர், மயிரை பிடுங்கினோர், மாட்டை ஓட்டுறோம் எல்லாம் அதில் இருக்கும். இல்லை உண்மை நான் சொல்கிறது. ஸோ இது எதுக்குன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் இந்த மாதிரியான சிக்கல் இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே உளவியல் சிக்கலாக மாறும் மாறும் சார். கருத்து சொல்கிறவன்லாம் வந்து வாழ வைக்க முடியாது சார். கருத்து சொல்கிறவங்க வாழ வைக்க முடியாது.
உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.